ஓகே, I think இந்த கொஸ்டின் தான் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன்.
<laughs>
What is the difference between saving and investing? Why does it matter?
Ah okay. நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லிக் கொடுத்தது சேவிங்ஸ். சேவிங்ஸ்னா என்னன்னா பணம் சேஃபா இருக்கணும் நமக்கு, அதுதான் சேவிங்ஸ். இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா நமக்காக பணம் வேலை செய்யணும், அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்.
நம்ம உழைச்சு ஒரு இடத்துல சும்மா வச்சிருக்கிறது சேவிங்ஸ்.
ஆமா ஆமா, கரெக்ட், பக்கா.
இதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து உழைக்கலாம். ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ் பணம் மட்டும் உழைக்கும், நம்ம சும்மா இருக்கலாம்.
ஆமா, அதேதான்.
சூப்பர். ஓகே, வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் அதில் ஆட் பண்ண விரும்புறீங்களா? இல்லை நான் பேசிட்டேன்.
அதை ஆட் பண்ணணும். என்னோட ஃபர்ஸ்ட் புக்ல நான் சொன்னேன் இல்லையா, காம்பவுண்டிங் பத்தி சொன்னேன், கிரகம் பெஞ்சமின் கிரகம் சொன்ன அவரு சொல்ற ஒரே வார்த்தை இதுதான். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ல வர்ற எது மார்க்கெட்டோ எது கம்பெனி பெர்ஃபார்மன்ஸ் எதுவுமே பிரச்சனை கிடையாது, இண்டிவிஜுவல் தான் பிரச்சனை.
ம்
சரிங்களா? எனக்கு நான் வந்து ஒரு நிதான ப்ராப்பர் எஸ்ஐபி பண்றேன்னா எஸ்ஐபி ஒரு டிசிப்ளினா நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகணும். அப்பதான் எனக்கு அந்த பணம் வேலை பார்க்கும்.
ம் ம்
இப்ப என்ன ஆகும்னா சில மார்க்கெட் கீழே போனா டக்குன்னு பேனிக் ஆகி மக்கள் வந்து இதுக்கு நான் வந்து சேவிங்ஸ்க்கே போயிருப்பேனே, இதுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு ஒரு பேச்சு வரும்.
ம்
இப்ப லாஸ்ட் ஒரு டூ ஒன் இயர் நீங்க டிசம்பர்ல நீங்க மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க போர்ட்போலியோ வந்து பத்து பர்சன்ட் மைனஸ்ல இருக்கும், மார்க்கெட் கீழே வந்து.
ம்
ஸோ இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அட பாவி இப்படி செஞ்சுட்டா, இதுக்கு நான் வந்து பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருப்பேனே, சேஃப்டி எனக்கு வருஷத்துக்கு பதினோரு பர்சன்டேஜ் வந்திருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு டெசிஷன் நம்ம மைண்ட் வரும்போது தான் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும், நம்ம நம்மளோட சைக்காலஜியை மாத்திரும்.
ம்
ஸோ இதுதான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்றது கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஓன் பண்றீங்க, பிசினஸ் செய்யும், ஏற்ற இறக்கம் இருக்கத்தானே செய்யும். திரும்பி பிசினஸ் நல்லா ஓடும், டவுனா போகும், எல்லாமே இருக்கும்.
ம்
ரெகுலரா அதுல ரிட்டர்ன் அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காக கம்ப்ளீட்டாவே அதை அவாய்ட் பண்றோமானா தப்பு. அது சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபிளேஷனை கூட பீட் பண்ணாது.
ம்
அதாவது ஆறு பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் எஃப்டி இல்ல இல்ல பாண்ட்ல கூட உங்களுக்கு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் கூட வச்சுக்கோங்க.
ம்
நம்ம நாட்டோட இன்ஃபிளேஷன் மட்டும் சிக்ஸ் பர்சன்டேஜ். ஒரு ஒவ்வொரு வருஷமும் உங்களோட பணம் மதிப்பு வந்து ஆறு பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே போகுது.
ம்
இப்போ நீங்க ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க, அது ஆறு பர்சன்டேஜ் உங்களுக்கு தர்றான். ஆனா நெக்ஸ்ட் இயர் அந்த ஆறு பர்சன்டேஜ் டேலி ஆயிடுச்சு, இன்ஃபிளேஷனோட டேலி ஆயிடுச்சு, உங்க பணத்தோட மதிப்பு குறைஞ்சிருச்சு.
ம்
ஸோ யூஸே கிடையாது.
ம்
அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெல் பர்சன்டேஜா கொடுக்கும். இப்போ ஆறு பர்சன்டேஜ் நீங்க வந்து இன்ஃபிளேஷன்ல அடியானாலும் மிச்சம் ஆறு பர்சன்டேஜ் உங்களுக்கு ப்ராஃபிட் நிக்குது, அதாவது வந்து சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ம்
இதுக்கு இப்படிதான் நம்ம மைண்ட் செட் போகணும், அங்க எதுவும் பேனிக் ஆகக்கூடாது. இதுதான் இது சேவிங்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உள்ள வித்தியாசம். இதுதான் மெயினா மக்களுக்கு அந்த புரிதல் வரணும்.
ம் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், அப்பதான் we can benefit out of it.
ஆமா, நம்ம இன்னும் ஜாஸ்தி எடுக்க சொல்லலையே, கொஞ்சமாவது எடுக்கணும்.
Yeah, right. Okay, next thing, fifth question we are going. Is there a simple rule to grow money safely without taking too much risk?
இப்பதான் அதை பத்தி நம்ம பேசணுமே. சேஃப்லி க்ரோ பண்றதுக்கு மெத்தட் இருக்குது. அதாவது எஃப்டில நீங்க போடலாம், பட் ஆனா அதோட பெருசா உங்களுக்கு
Percentage. So basically, நம்ம சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்டி ஆர் நார்மல் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட், அதுல இருந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் ஜாஸ்தி வரணும். Okay, money have to work for us, but normal people angle பார்க்கும் சிம்பிளா இந்த லைன்ல இப்போ தான் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் வரப்போது அவங்களுக்கு probably they would heard about savings more on their but investment அப்படின்னு பார்க்கும்போது first attracting point is better than six seven percent interest விட ஜாஸ்தியாக வரும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
ஆமா
அப்புறம் லாங் ரன்னா
இன்ஃபிளேஷனை பீட் பண்ணணும். என்னோட பணம் வந்து இன்ஃபிளேஷனை பீட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஸோ நார்மலா வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பலனை வந்து இமீடியட்டா எதிர்பார்க்காம if you run put it for a long term, it's going to be fruitful journey.
Yes, Compounding, அதுதான் காம்பவுண்டிங், ஸ்னோபால் எஃபெக்ட். ஸ்டார்டிங்ல
So snowball effect, நீங்க சொன்ன மாதிரி அந்த தேர்ட் அண்ட் செகண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண மாதிரி we have to make sure that எல்லாம் சேவ் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட், இந்த term insurance and other things invest பண்ணிட்டு slowly we should start as far as உங்க சேலரி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் ஆக போது your focus should be more on more into better investments.
Correct.
இல்லையா? அதுதான் ஃப்ளோ, அதுதான் journey of the investment from your beginning of your career. ஏன்னா அதுதான் மெயின் அஜெண்டாவே மெயின்.
ஆமா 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 ரன்வேன்னு சொல்லுவாங்க. வேணா என்னன்னா பிளைட் டேக் டேக் ஆஃப் ஆகுது இல்லையா, அதுக்கு இந்த ரன்வே தேவை.
ம் ம்
அப்ப ஒரு யங்ஸ்டர்ஸ் கரியர் ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ரன்வே ஜாஸ்தி இருக்கும்.
ம் எக்ஸாக்ட்லி.
நம்ம ஜாஸ்தி வயசானதுக்கு அப்புறமா ரன்வே நமக்கு கம்மி கம்மி.
கம்.
அப்ப ஜாஸ்தியா ரன்வே இருக்கும்போதே நீ வந்து ரிஸ்க் எடுத்து நீ எல்லாம் பண்ணிட்டேன்னா உனக்கு ஜேர்னி நிறைய இருக்கு, சூப்பரா இருக்குது. ஸோ ஸ்டார்ட் பண்றது எர்லி, பட் அதுக்காக வந்து ஆயிடுச்சுன்னு சொல்லி உட்கார்ந்தோம்னா, என்னோட லேப்டாப்ல கூட நான் போட்டிருப்பேன், சொல்லியிருப்பேன், நான் என்ன போட்டு ஸ்டிக்கர் ஒட்டிருப்பேன்.
ம்.
அதாவது என்னோட first time best time to first time to plant a seed is thirty years before, time is now. ஆமா ஆமா, எதுவுமே லேட் கிடையாது நமக்கு.
Now tell. Yeah. Mm, correct, correct.
அதான்
Nice. Okay, next question. How do we stay calm when the market goes up and down every day?
நம்ம சேனல் சொல்றோம் இல்லையா, MindfulFinance மாதிரி. மைண்ட்ஃபுல்ன்றதுக்கு நான் எதுக்கு அந்த பேரை நான் எதுக்கு வச்சேன்னா, அதாவது இந்த பீட்டர் லிஞ்ச்ன்றவர் சொல்லுவார் என்னன்னா, know what you own and know why you own it. அதாவது நான் ஒண்ணு செய்யறேன்னா, அதாவது ஒண்ணு நீங்க வீடே வாங்குறீங்க, வீடு வாங்கும்போது இந்த வீடு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. எதுக்காக அந்த வீடு வாங்க, த்ரீ பிஹெச்கே டூ பிஹெச்கே என்ன ஏதுன்னு பக்கத்துல சுத்தி ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, ஆஸ்பத்திரி இருக்குதா, எல்லாம் செக் பண்ணுவீங்க இல்லையா.
Mm.
ஸோ நீங்க ஓன் பண்றது என்ன, எதுக்காக ஓன் பண்றீங்க, இது வந்து நீங்க முதல்ல தெரிஞ்சிருக்கணும் ஃபர்ஸ்ட்.
Mm.
எல்லாரோட இன்வெஸ்டர்ஸ் நான் சொல்றது எப்பயுமே இதுதான், நைட்டு நான் தூங்கும் போது பீஸ்ஃபுல்லா தூங்கணும்.
Mm.
தூங்கும் போது ஐயோ நாளைக்கு மார்க்கெட் என்ன ஆக போதோ தெரியலையே, நான் இன்வெஸ்ட் பண்ண பணம் கீழே விழுந்துருமோ, யூஎஸ் பணம் கீழே போயிருமோ அப்படின்னு சொல்லி பேனிக் ஆகாம மக்கள் இருக்கணும். சரி, இந்த இந்த இதை வளர்க்கணும் அப்படின்னா நிறைய பேர் சிம்பிளா சொல்லிட்டு போயிருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பணம் எப்படின்னா, உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிற பணத்தை வந்து இதா இருக்குமா, பணம் எல்லாமே நமக்கு தேவையான பணம் தான்.
Correct.
ஒரு ஈஸியா நம்ம வந்து எனக்கு இது நான் என்ன சொல்ல முடியாது. இது வந்து என்னோட பணம், நான் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண பணம், அதை நான் எங்க இன்வெஸ்ட் பண்றேன்ற கிளாரிட்டி எனக்கு இருக்கணும் முதல்ல. இந்த கிளாரிட்டி இருந்துச்சுன்னா நீங்க வந்து நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இருப்பீங்க. இது சொல்றது ஈஸி. நான் இந்த கிளாரிட்டின்ற வார்த்தை வந்து ரொம்ப டீட்டெயிலான வார்த்தை, நம்ம மேபி நெக்ஸ்ட் அதுல ஏதாவது பேசும்போது பேசுவோம்.
Mm.
ஏன்னா ஒரு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது ஒரு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட். நான் ஈஸியா மட்டும் இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிடுறேன் நான். நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, நீங்க பார்க்காம மார்க்கெட்டை பார்க்காம இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
Mm.
நான் சொல்றேன், என்ன என்ன நம்பி நீங்க வந்து பண்றீங்க, பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்றீங்க, மாசம் மாசம் நான் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்றேன் சொல் நான் சொன்னதை கேட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரீங்க, முடிஞ்சுச்சு, பிரச்சனையே கிடையாது. ஆனா எப்போ வரணும், இது நான் நம்ம அடிக்கடி நான் சொல்ற ஒரு கதை, நான் நாரதரோட கதை. அதாவது ஒருத்தனை வந்து கடல்ல வந்து நான் நடக்கணும்னு சொல்லி கேட்பான். சரி நீ ராமா ராமான்னு சொல்லிட்டு இந்த கடல்ல நடப்பான்னு சொல்லுவாப்புல. அவரும் நடப்பான், ஆஹ் முங்காம பாட்டு கடல்ல நடந்து நடந்து பாதி தூரம் போயிடுவான். பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் நினைப்பான், நம்மளாலதான் கடல்ல நடக்க முடியுது, அப்புறம் எதுக்கு நான் ராமா ராமான்னு சொல்லணும்.
அப்படின்னு. ஸோ ஒரு சிஸ்டம் ஒன்று இருந்தது, ஒரு ப்ராசஸ் ஒன்று இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு அதை நம்ம நம்பி ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணா நீங்க வந்து கடல்ல முங்காம போவீங்க. எங்க வந்து உங்களுக்கு டவுட் வருதோ நீங்க பேனிக் ஆவீங்க, ஐயோ யாராவது சொல்லி நான் தப்பா பண்ணிட்டனோ அப்படின்னு நினைக்க நினைப்பீங்க.
ம்.
பல விஷயங்கள் வரும். ஸோ மெயின் விஷயம் கிளாரிட்டி. நீங்க எதுக்கு இன்வெஸ்ட் பண்றீங்க, உங்களோட கோல் அண்ட் பிளஸ் செகண்ட் வந்து என்னோட ஸ்ட்ராட்டஜி நான் ஃபுல்லா நான் நம்பணும்.
ம்.
எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, இந்த ஸ்ட்ராட்டஜி நான் ஃபாலோ பண்றேன், இப்படிதான் நான் ஃபாலோ பண்ணுவேன். இது ரெண்டு மட்டும் இருந்தா நீங்க நிம்மதியா பேனிக்கே ஆகாம உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி இருக்கும்.
ஸோ பேசிக்லி நம்ம பிளான் பண்றதா இருந்தால் லாங் டேர்ம் பிளான். இந்த மைண்ட் செட் ஆரம்பிக்கும் போதே லாங் டேர்ம். நான் இப்போ எடுக்க போறது இல்லை, அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இல்லை ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இதை பத்தி யோசிக்கவே போறேன்.
லாங் டேர்ம். ஆமா,
எக்ஸாம்பிள் நம்ம பழைய எக்ஸாம்பிளே சொல்லலாம். கார்ல போனா இவ்வளவு ரூபா ஆகும், அதனால நடந்தே போவோம். நடந்து போயிட்டு அந்த காரோடைய சார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டுருவோம்.
அவ்வளவுதான்.
ஸோ அந்த மாதிரி ஆரம்பிச்சா கூட போதும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா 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 கண்டிப்பா.
அதுதான் I think people should see.
நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் சும்மா. அதாவது நான் என்னோட ஒரு இது சில ஆப்ல எல்லாம் செட்டிங்ஸ் இருக்கு, நீங்க செலவு பண்ணீங்கன்னா நீங்க செட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கும் எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லி நீங்க செட் பண்ணிடலாம். ஸோ நான் செலவு பண்ணும் போதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிட்டே இருக்கும். ஸோ
அதோடைய சேம் அமௌண்ட் இன்வெஸ்ட் ஆயிடும்.
அப்படி இல்ல, எத்தனை டிரான்சாக்ஷன் நான் இப்ப பத்து ரூபா நான் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் எனக்கு இருபத்தஞ்சு ரூபா இன்வெஸ்ட் ஆகும்.
ஆ. ஓ ஆ ஓகே.
நூறு ரூபா நான் ஸ்வைப் பண்ணாலும் எனக்கு இருபத்தஞ்சு ரூபா போகும். ஆயிரம் ரூபா பண்ணாலும் இருபத்தஞ்சு ரூபா. அப்ப எனக்கு என்ன மைண்ட் ஆகும்னா ப்ராப்பரா நான் பிளான் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணணும். இல்லாட்டினா சும்மா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஒரு டீக்கு நான் ஸ்வைப் பண்ணா இருபத்தஞ்சு ரூபா போயிடும்.
ம்.
ஸோ நான் ஸ்பெண்ட் பண்ணும்போதும் யோசிப்பேன்.
ம். It's a good.
அப்படி ஸ்பெண்ட் பண்ணாலும் கூட எனக்கு இன்வெஸ்ட்மெண்டா போயிடுது, ஒரு சைட்ல ஒன்று போகுது. ஸோ இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி வந்து நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னொன்னு வந்து இதில் ஆட் பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு ஒரு ரொம்ப கொஞ்சம் சீரியஸ் நோட் மாதிரி அது. நம்ம தூங்க போறோம், தூங்கும் போது நம்ம ஒரு எவ்ரிடே நைட் நம்ம தூங்கும் போதுனா ஒரு நம்பி நம்பிக்கை சொல்லலாம், அதை ஹோப்புன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
நாளை காலையில நான் எந்திரிக்க போறேன் அப்படின்னு நம்பிக்கையில தான் எல்லாரும் தூங்க போறோம், சரிங்களா?
ம். எக்ஸாக்ட்லி.
பண்ணணும். நிறைய பேர் வந்து யோலோ, யோலோனா என்ன, you only live once.
ம்.
எல்லாரும் அப்படிதான், எவ்வளவுதான் எல்லாருமே கோயிங் டு லிவ் ஒன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு செலவு பண்றது, அதை வந்து அவாய்ட் பண்ணணும்.
ம்.
செலவு பண்ணுங்க, ஒரு லிமிட்டா வச்சுக்கோங்க, கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. சேவிங்ஸ்க்கு முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் யோலோ வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் ஜோலோ வச்சுக்கோங்க, என்ன அதான்.
ம். This is pretty much parents or grandparents அவங்க சொல்ற பாயிண்ட் தான் அது.
ஆமா.
It's core point of Indian Indian thing. Super. Okay, next question போறேன். I think will video லாங்கா போயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் I think ரெண்டா டிவைட் பண்ணி விட போதும். Okay, what are the biggest money mistakes people make? How can we avoid them?
ம் ஃபர்ஸ்ட் திங் கடன் வாங்குறது, கிரெடிட் கார்டு யூஸ் பண்றது, இது ரெண்டுமே நான் தப்பு பண்ணிருக்கேன், தெரியும்.
அதான் சிக்ஸ்டி. ஓகே.
இது ரெண்டும் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ற மிஸ்டேக். சரி, இது வந்து ஓகே, இது வந்து கடன். இப்ப நீ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைட்ல பண்ற மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஹர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா, இல்ல நிறைய பேர் பேசிக்கிட்டு நம்ம ஆபீஸ்ல ஒரு பத்து பேர் சேர்ந்து ஏ இந்த ஸ்டாக்டா அப்படின்னு சொல்லி பேசுனாங்கன்னா எல்லாரும் போய் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றது.
ம்.
இந்த ஹர்ட் மென்டாலிட்டி எல்லாத்துக்குமே இருக்கு. என்ன செய்யறோம், எதுக்காக இன்வெஸ்ட் பண்றோம்? ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் சொன்னா, ஒரு சேனல் ஒரு இன்ஃபுளுசர் யாரோ சொன்னா நாளைக்கே போய் அதை வாங்குறது, அது இது இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், ஓகேங்களா? அடுத்து முன் நான் அடுத்த பாயிண்ட் வந்து டைவர்சிபிகேஷன், அதாவது அசட் அலோகேஷன் ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அசட் அலோகேஷன் என்னன்னா, உங்களோட இன்வெஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், டெட்ல கொஞ்சம் ஈக்விட்டி கொஞ்சம் சொன்னேன் பாத்தீங்களா.
இதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, இடம் வாங்கி போடுவாங்க. ஃபுல் இருக்கிற கணத்தை காசை பூரா வச்சுக்கிட்டு இடத்துல இடத்துல போடுவாங்க. கடனை வாங்கி இடம் வாங்குவாங்க, இல்ல நகை வாங்குவாங்க. நகை கூட ஓகே, மீன்ஸ் ஏதோ ஒரு, பட் ஆனா செய் விட்டு என்ன ஆகும்னா அதோட பிரேக் ஈவன் டச் பண்றதுக்கே உங்களுக்கு நாளாயிடும்.
ம்.
ஸோ அதனால கோல்டை வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ இல்ல ஒரு ஆங்கிள் நீங்க வாங்கினா பரவாயில்ல, ஆர்னமெண்டா வாங்கினா அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம மெயின் இன்வெஸ்ட்மெண்ட். கடன் வாங்காதீங்க, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதீங்க, ஹர்ட் மென்டாலிட்டி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, டைவர்சிஃபை பண்ணுங்க. இது சொல்றது ஈஸி, கடன் வாங்காதீங்க ஆனா கஷ்டம். ஒரு கார் வாங்கணும்னா கண்டிப்பா லோன் போடுவாங்க.
ம்.
ஆனா திங்க் பண்ணுங்க, இந்த கார் எனக்கு தேவையா யோசிங்க, அதுக்கப்புறம் கார் வாங்குங்க. வீடு வாங்குறீங்க, வீடு வாங்க யோசிங்க. வீடுக்கு லாஜிக் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்ப நீங்க ஒரு வீடு வாங்க போறீங்க, இந்த வீட்டோட விலை ஒரு பத்து லட்ச ரூபா எக்ஸாம்பிள் சொல்லுங்க, ஒரு பத்து லட்ச ரூபா அந்த வீடு. இந்த வீட்டோட வாடகையை செக் பண்ணுங்க. இன்கேஸ் அந்த வீடை வாங்கி நீங்க வந்து வாடகைக்கு விட்டீங்கன்னா அட்லீஸ்ட் அதுல வந்து உங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ், இப்போ பத்து லட்சத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு? ஆஹ் எட்டாயிரம் ரூபா, சரியா? பத்து, சரியா?
பத்து லட்சம் எயிட்டி தௌசண்ட். ம்.
அதை பன்னெண்டாயிரம் டிவைட் பண்ணா எண்பது டிவைட் பண்ணா ஒரு சே ஒரு ஏழாயிரம் வச்சுக்கோங்களேன், ஓகேவா? உங்களுக்கு அந்த வீட்டுல அட்லீஸ்ட் ஏழாயிரம் வாடகை அந்த வீடுக்கு உங்களுக்கு போச்சுன்னா அந்த வீடை வாங்குறது ஒர்த்து.
ம்.
அதை விட கம்மியா போச்சுன்னா நீங்க அந்த வீட்டுல வாடகைக்கே இருக்கலாம்.
ம்.
இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கும்போது கிளீனா, கிளியர், கால்குலேட்டிவா, நான் இதை வந்து எஃப்டில போட்டா எனக்கு பேசிக் எஃப்டில போட்டா எனக்கு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வரும், அது எனக்கு இந்த ரிட்டர்ன் இதுல வருமா? இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இடத்த வாங்கிட்டு இல்லப்பா இடம் வாங்கினா ஒரு பத்து வருஷம் கழிச்சு அது ஜாஸ்தியா இருப்பான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா நீங்க வந்து அந்த பத்து வருஷம் இந்த லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்க ஒரு இடம் வாங்குறீங்கன்னா ஒரு பத்து வருஷம் இன்வெஸ்ட் போடுவீங்க. பத்து வருஷம் நான் சொன்ன காம்பவுண்டிங் இன்வெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு பாருங்க. ஸோ அந்த பத்து வருஷம் கழிச்சு இந்த இடத்த நீங்க விற்க போறீங்கன்னா இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு விற்கிற ரேட்டும் அந்த இடம் போகுமான்னு கனெக்ட் பண்ணி பாருங்க.
ம்.
கனெக்ட் பண்ணி அதை வாங்குங்க. ஸோ இதுதான் ஒரு ப்ராப்பர்ட்டி கிளியரா வாங்குங்க. இதுதான் என்னோட advice.
Okay. So basically property வாங்கினா நமக்கு I think again same model தான், அது திருப்பி வரணும். எதர் லாபம் இருக்கணும்.
நமக்கு இந்தியன் மைண்ட் செட் எப்படின்னா, நமக்கு வந்து வீடெல்லாம் வந்து ஒரு இமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்கும். ஏன்னா பேரண்ட்ஸ் ஸ்டைல்ல வீடு இல்ல, அட்லீஸ்ட் நம்ம ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பேரண்ட்ஸோட ட்ரீமை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் வரும். தப்பே கிடையாது, செய்யுங்க, சரிங்களா? இந்த டாபிக் நம்ம நெக்ஸ்ட் ஏதாவது பேசலாம். இந்த ஹோம் லோன்ற ஒரு கான்செப்ட் நல்ல கான்செப்ட் இது. நம்ம டீட்டெயிலாக நம்ம ஒரு இதுல பேசுவோம்.
ம். ம். So next question, if someone wants to start investing for their child's future, where should they begin?
உங்களுக்கு வந்து செல்ஃபா இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் இல்ல, சிம்பிளா பண்ணணும் அப்படின்னா எதுவும் ஒரி பண்ணாம நம்ம கவர்மெண்ட் சொல்ற மாதிரி சுகன்யா சம்ருதி அந்த மாதிரி இதுல போட்டுருங்க, குழந்தை டக்குன்னு போட்டுருங்க. அது ஆனா ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் ஒன்பது பர்சன்ட் வரும், கம்மி தான். ஆனா ஒரு டிசிப்ளினா நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. நான் அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், பட் பண்றதா இருந்தா பண்ணிக்கலாம். அதுல உங்களுக்கு ஐடியா இல்ல அப்படின்னா அது பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்ட்ல வாங்குங்க, இல்ல கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு இதுல கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுங்க.
So child சைல்டுக்குன்னு பண்ணும்போது you have to put in their name or நம்ம நேம் நம்
அது நம்ம ஒரு அவங்களுக்கும் ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி அதை மேனேஜ் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணுவோம்.
அதுக்கு age limit is not a problem.
கிடையாது. நீங்க அவங்க அவங்க ஏஜ் அட்டன் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்க வித்துட்டு அவங்களுக்கான என்ன கோல் உங்களுக்கு என்னவோ, அவங்களுக்கு ஏதாவது காலேஜுக்காக நீங்க பிளான் பண்ணீங்கன்னா எதுக்கு பிளான் பண்றீங்கன்னா அந்த அமௌண்ட் அச்சீவ் ஆனதுக்கு அப்புறம் பணத்தை எடுத்து அதுக்கான யூஸ் பண்ணுவீங்க.
பேசிக்கலி நம்ம பேர்லேயே போட்டுட்டு டைம்ல
ஆமா ஆமா. சில ஜீரோதா அவங்க எல்லாம் வந்து இந்த கிட்ஸ் அக்கௌண்ட்ல ஓபன் பண்றாங்க. பட் ஆனா அது நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். நம்ம தான் அவங்க வந்து கார்டியன்னா நம்ம தான் பண்ணணும் எல்லாமே.
ம்.
அவங்க ஜஸ்ட் அதை வியூ பண்ணலாம்.
ம். ம்.
ஒரு ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அவங்க அவங்க பேர் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ நீங்க அவங்க அந்த இயர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்து அது ஒரு ஒரு சொத்து மாதிரி அப்படியே Ah they can continue.
ம். Correct. Oh, they can continue.
அதை டிரான்ஸ்ஃபர்
அவங்களுக்கு nice, nice. I think that's a good option to.
அது நல்ல கான்செப்ட். அவங்க ஜீரோதா கொண்டு வந்திருக்காங்க, சூப்பரானது.
Okay, let's move to our ninth question. Can a small amount invested every month or week or daily really make a big difference one day? Obviously, yes. Yes. Yeah.
இப்பவும் கூட நான் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி, டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி கூட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணும்போது சொல்லியிருக்கேன் நான். யாருக்குமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இது கிடையாது, அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றேன் நான், அதை கேட்க மாட்டாங்க. நான் ஸ்டார்ட் வித் ஸ்மால் தௌசண்ட் ருபீஸ்ல கூட ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றேன் நான். அதை வந்து என்னை வந்து கிண்டல் பண்றாங்க, என்னையா நீ தௌசண்ட் ருபீஸ்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அது எப்படி தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ண என்னையா பெருசா ப்ரூவ் பண்றதுக்காக நான் வந்து ஒரு அதுக்குன்னே ஒரு போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணி அவங்களுக்கு தௌசண்ட் தௌசண்ட் போட்டு காமிச்சேன் நான்.
Mm.
இன்வெஸ்டட் நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி தௌசண்ட் வருது. பட் என்னோட ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்டி தௌசண்ட் வந்தது.
Mm. Okay.
அது அவங்ககிட்ட காமிச்சேன் நான், பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துச்சு. பட் ஸ்டில் அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணல. பட் இந்த ஒரு மைண்ட் செட் எல்லாத்துக்குமே இருக்கு. எப்படா அதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். நீங்க ஸ்லோவா ஸ்டார்ட்,
நம்ம ஊர்ல அந்த காலத்துல உண்டியல்ல போடுவோம்.
ஆமா உண்டியல்ல போட்டு
இப்போ almost like savings, but
ஆமா ஆஹ் இன்ஃபிளேஷன் அழிச்சிடும். பட் இங்க போடுறப்ப நமக்கு வந்து பணம் காம்பவுண்ட் வட்டிக்கு மேல வட்டி நமக்கு ரிட்டர்ன் வரும். நல்ல நல்ல பெனிஃபிட்டே இருக்கு. ஸோ கண்டிப்பா ஸ்மால் அமௌண்ட்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு அடிக்ஷன் வந்துடும். அதோட ப்ராஃபிட் நீங்க பார்க்க பார்க்க one year two year invest invest பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதோட ப்ராஃபிட் இவ்வளவு ப்ராஃபிட் வருதாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் நீங்க ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
இது வந்து நான் ப்ரூவ் பண்ணிட்டே நான் நிறைய பேர் செய்யறாங்க.
ம். I think ரொம்ப சின்ன ஏஜ்லயே I think we should start one of the agenda of this questions, but uh, I th- we have to reach them also.
ஆமா
அது நான் என்ன இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது என்ன நினைச்சேன் அப்படின்னா, காலேஜஸ்லயே நம்ம I think we should சொல்லி சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த moment they move to the job அவங்களுக்கு இது ரொம்ப அவங்க அந்த அந்த இதுலயே அந்த எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால அந்த இதுலயே போவாங்க.
ம் கண்டிப்பா.
They should start in of their salary. So அப்போ அப்படி கூட நம்ம யோசிக்கலாம்.
என் பையனே அவனுக்கு இருக்கேன் இல்லையா, அவன் சில சமயம் லாகின் பண்ணி பார்த்துட்டு மார்க்கெட் கீழே விழுந்துச்சுப்பா எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணுவான்.
Super. Uh, I think I'm also doing the same thing slowly, music and other thing, and showing him not core, but uh, just showing him this is how we have to do. That's good thing. Good thing. I think more people have to. I mean, it's good for India, ideally. நாளைக்கு
பிக்கப் பாலிசி இப்ப பிரச்சனை என்னன்னா, அந்த கோவிட்க்கு அப்புறமா இப்ப ரீசெண்ட் நியூஸ் ஜீரோதாக்காரங்களோட நியூஸ் போட்டிருக்காங்க என்னன்னா, இப்ப டிமேட் அக்கௌண்ட் சொல்லி நியூஸ். ஏன்னா மக்கள் பேனிக் ஆகுறாங்க, மார்க்கெட் டக்குன்னு பாக்குறாங்க, ஆஹா மேல போகுதுன்னு சொல்லிட்டு அப்ப நிறைய நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே போறாங்க.
ம். ம்.
மார்க்கெட் கீழே விழுகும் போது பேனிக் ஆயிடுறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாப் பண்ணிடுறாங்க, இந்த எஸ்ஐபி எல்லாம் ஸ்டாப் ஆயிடுது. ஸோ அது பண்ணக்கூடாது. கண்டினியூ.
அட்லீஸ்ட் ஜாப்ல இருக்கிற வரைக்கும், ஜாப் இல்லைன்னா it's different thing, but ஜாப்ல இருக்கிற வரைக்கும் better better continuously do it and forget it.
ஆமா கண்டிப்பா.
அதான் சொன்னேன், அதுதான் பெட்டர்.
ஆமா.
நம்ம போட்டிருக்கோம், லட்சம் போட்டிருக்கோம், அது என்ன அது என்ன ஆகுதுன்னு பார்க்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது leave it to it and ஒரு பர்டிகுலர் இன்னும் டியூரேஷன் ஆனோன்னா it will benefit, start benefit.
கண்டிப்பா இருக்கும்.
இந்த ஆங்கிள் தான் நம்ம I think we should encourage people.
எவ்வளவு அதாவது ரிட்டர்ன் ப்ராஃபிட்டை பார்க்காம இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். எவ்வளவுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அந்த மைண்ட் செட் வரணும்.
ம்
ஏதாவது ஒரு வழியில நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜாஸ்தி பண்ணிட்டே போகணும். எஸ்ஐபி நான் ஐயாயிரம் ரூபாய் போடுறேன், ஓகே, பட் ஆனா எப்படி இந்த ஐயாயிரத்தை நான் ஆறாயிரம் ரூபாய் மாத்துறது, அந்த மைண்ட் வரணும்.
ம்
அது வந்துச்சுன்னா ஈஸியா அந்த இப்போ ஒருத்தன் வேலைக்கு ஃபைனான்சியலே ஃப்ரீ ஆயிடலாம். நான் இது நம்ம அப்பெல்லாம் அந்த அட்வைஸ் சொல்றதுக்கு ஆள் இல்லாம நமக்கு செய்யல. இப்ப நான் யோசிச்சு பார்த்தா நான் யோசிச்சு பார்த்தேன்னா பாஸ்ட் எனிவே, பட் நடந்து சூப்பரா பண்ணிருக்கலாம் நம்ம.
ம்
ஸோ இப்போ நிறைய அந்த மாதிரி சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு.
கரெக்ட்.
இந்த மாதிரி சேனல் மூலமா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது பேசுறதுக்கு, மெசேஜை பாஸ் பண்றதுக்கு இருக்கு. இது இதனாலதான் நான் மெயினா வந்து இந்த யூடியூப் சேனல்லே நான் ஆரம்பிச்சது.
ஒரு கியூரியஸ் கொஸ்டின், ஜீரோதா அதெல்லாம் இருக்கு டு இன்வெஸ்ட், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது. அந்த டைம்ல எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க?
ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இப்பெல்லாம் வந்து பேப்பர் பேஸ்ட் இது ஃபோன் பண்ணி பிஎஸ்சி என்எஸ்லாம் இப்போ நம்ம தூர்தர்ஷன்லாம் ஞாபகம் இருக்குது. நான் சின்ன பையனா இருக்கும்போது அதெல்லாம் நான் பார்ப்பேன் நான், பட் பெருசா அதில் இன்வால்வ் ஆகல.
ம்
நம்ம நியூஸ் தமிழ் நியூஸ் டிடி தூர்தர்ஷன் நியூஸ்ல பாத்தீங்கன்னா மும்பை மார்க்கெட், நம்ம மெட்ராஸ் மார்க்கெட், சென்னையெல்லாம் மார்க்கெட் இருந்துச்சு, ட்ரேடிங் மார்க்கெட் இருந்துச்சு, ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருந்தது, சென்னையில ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருந்தது.
ம்
ஸோ ஒவ்வொரு எக்ஸ்சேஞ்ச்லயும் வந்து இப்போ நிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் அப்ப அதெல்லாம் வரும், நமக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ம்
அந்த மாதிரி நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் இருந்துச்சு. எக்ஸ்சேஞ்சஸ் வந்து கால் பண்ணி இப்ப நான் ஒரு ட்ரேட் பண்ணணும்னா ஒரு புரோக்கர்ட்ட முதல்ல சொல்லணும், புரோக்கர் வந்து எக்ஸ்சேஞ்ச் சொல்லணும், இந்த எக்ஸ்சேஞ்ச் அந்த எக்ஸ்சேஞ்ச் சொல்லணும், இந்த மாதிரி பல கனெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டா இருந்துச்சு ப்ராசஸ். ஆனா இப்போ வந்து நம்ம மொபைல் அப்போ இவ்வளவு ஈஸிலாம் கிடையாது.
ம்
ஒரு ப்ராசஸ் ஒரு பை செல் பண்ணா எனக்கு அவ்வளவு ஈஸியா பை செல் எக்ஸிகியூஷன் நான் பண்ண முடியாது.
ம் அது அதுவே அதுவே one of the best opportunity for all the people.
இப்போ
நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து when we waste so much time on that, I think இந்த ஆக்சஸும் ஈஸியா இருக்கு. It's not about just reels and shorts. இந்த ஆக்சஸும் இப்போ டெக்னாலஜினால ரொம்ப ஈஸியா இருக்கு. I think we can start doing it.
நிறைய பேர் சோசியல் மீடியால அடிக்ஷனை விட இந்த மாதிரி டிமேட் அக்கௌண்டோட அடிக்ஷன் ஆயிட்டாங்க. உட்கார்ந்து portfolio.
I think it's good. Risk இருக்கும், அது வேற. பட் ரிஸ்க் இல்லாம எப்படி? Nice. Okay, I think it's last question. இந்த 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 கொஸ்டினோடைய ஆன்சர் வந்து ப்ரீவியஸ் நைன் கொஸ்டின்ஸ் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. பட் ஸ்டில் ஒரு ஃபைனல் கொஸ்டின் போவோம், சிம்பிள் ஒன் லைனர் மாதிரி. If you had to give just one piece of advice about money that works for everyone, what would it be?
இது வந்து சார்லி மங்கரோட கோட்டு. சார்லி மங்கர் இல்ல, அவர் அவர் thanks சொல்லணும். அவர் சொல்றது என்னன்னா, the first rule of compounding, ஓகேங்களா, நெவர் இன்டரப்ட் it unnecessarily.
ம்
இதுதான் என்னோட கான்செப்ட். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அதை க்ரோ பண்ண விடுங்க, கட் பண்ணாதீங்க.
ஓ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசும்போது வந்தது ஆட்டோமேட்டிக்கா வந்துச்சு. இந்த பேசிக் கொஸ்டின்ஸ் வந்து ஓட்டிட்டு don't worry about it, what தான் சொல்ல வரீங்க. So Ten questions cover பண்ணியிருக்கோம்.
super.
I think I have more questions for from my perspective plus audience who is new to this zone. Probably நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த இது I think this first time I am also coming in video. So நீங்க பாருங்க. ஸோ I think அதை பார்த்துட்டு I think you'll decide next.
Audience பார்ப்போம். இப்ப பார்த்து அவங்க ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதை பத்தி பேசுறேன்.
அதை ஆட் பண்ணிக்கலாம். More More than we getting views or likes, we means the Mindful Sundar or MindfulFinance channel. Um, something we as a senior have to do for the next gen people. So money எல்லாம் வாங்காம we are providing this in one one side of one aspect to it is there. I think we should benefit, it will benefit people.
கண்டிப்பா பண்ணுவோம், அது கண்டிப்பா பண்ணணும். பார்ப்போம் எப்படி ரீச் ஆகுது, அதை Base பண்ணி நம்ம கண்டிப்பா.
Right.
Thanks, நீங்க வந்து இந்த இனிஷியேட்டிவ் சப்போர்ட் பண்றது ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம் நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம்.
It's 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 like a two way bridge. Sorry, two way bridge, right? நீங்க நான் இது இப்போ உங்ககிட்ட பேசும்போது I'm also learning. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பேசிக் என்னுடைய கொஸ்டின்ஸ், எனக்கு அந்த காலத்துல வந்த டவுட்ஸ் தான். Still some of the things still I have. So I think this is a good thing.
கண்டிப்பா.
Thanks.
அதாவது ஷார்ட் பண்ணலாம், டக்கு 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 நம்ம பேசி போயிடலாம்.
ம்
நம்ம அதுக்காக பண்ணல, கொஞ்சம் டீட்டெயிலா பேசி கொஞ்சம் லைக்ஸ் ஓகே, மக்களுக்கு நம்ம பண்ற சொல்ற கருத்து வந்து போய் ரீச் ஆகணும்.
ம் ரைட்.
ஆட்ஸ் பிரீமியம் இல்லாட்டினா மக்களுக்கு எல்லாம் ஆட்ஸ் வரும். பார்ப்போம் எப்படி பாக்குறாங்க, என்ன Reaction.
Super.
கண்டிப்பா. Thanks Arun, thanks for your thank.
Thank you. Bye.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.